டெஃபினட்டாக வந்துட்டு KGF movie பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு வசனமும் வந்துட்டு வேற லெவலில் இருக்கும் என்று சொல்லாங்க. கூஸ் பம்ப் வசனம் அந்த மாதிரி தான். அதாவது கவாஸ்கர் சல்யூட் பண்ணியிருக்காரு, சச்சின் சல்யூட் பண்ணியிருக்காரு நிதிஷ் ரெட்டிக்கு. அண்ட் dhoni வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பாப்பா வேற லெவலியா, அதாவது நீண்ட பிரேக் பிறகு ஒரு சிறந்த வீரனை வந்துட்டு நான் களத்தில் பார்க்கிறேன் என்றும் நம்ம MS dhoni salute பண்ணியிருக்காருங்க. உண்மையிலேங்க, அதாவது ஒரு நம்மளும் ஒரு 10 வருஷம் பார்த்துருப்போம். ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீரர் வந்தாருங்க MS dhoni. அதுக்கப்புறம் விராட் கோலி வந்தார். பட்டு அதுக்கப்புறம் ஒரு சரியான பிளேயரை நம்ம பார்க்கல. ஓகேவா, ரோஹித் சர்மா இருக்கார், ஓகே. ஆனால் இந்த ஜெனரேஷனில் வந்துட்டு இந்த இப்பேற்பட்ட ஒரு பிளேயரை வந்துட்டு பார்க்கலங்க. அப்பேற்பட்ட ஒரு பிளேயரை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம் என்று சொல்லலாம். nitish reddy என்ன அடிங்க, அதாவது அண்டர் ப்ரெஷர் கேமு மெல்போர்னில் நடக்கும் இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் 4வது டெஸ்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. 5 விக்கெட் போயிடுச்சுங்க 150க்கு. அதுக்கப்புறம் ஃபாலோவனையும் தவிர்க்கல. அடுத்து வந்த பேட்ஸ்மேன்கள் ஜடேஜாவும் ரிஷப் பண்டும் அங்கேருந்து மேட்சை கொண்டு வந்தார் பாருங்க. தனது டெபியூ சீரீஸில் சராசரி ஒவ்வொரு இன்னிங்ஸ்லையும் 50 ரன் அடிச்சிருக்காரு. அண்டு டெபியூ சீரீஸில் சதம் அடிச்சிருக்காருங்க. 8வது பேட்ஸ்மேனாக இறங்கி சதம் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா மண்ணில் சதம் அடிக்கிறதெல்லாம் லேசுப்பட்ட காரியம் இல்லை. ஓகேவா, இவர் பார்த்தீங்கன்னா காரியம் பண்ணிட்டார் ஆஸ்திரேலியாவை. வேற லெவல் பேட்டிங்க, சொல்ல வார்த்தையே இல்லை. எல்லாருக்கும் இவரை பிடிச்சி போச்சுன்னு வைங்களேன். உண்மையிலேயே SRH டீமுக்கு முதல் நன்றி தெரிவிச்சிடணும். அவங்க தான் இவரை கொண்டு வந்தாங்க. ஓகேவா, முதல் அவங்களுக்கு சல்யூட் பண்ணிட்டு இவருக்கு வந்துட்டு நான் சல்யூட் பண்ணலங்க. கவாஸ்கர்லேருந்து அதாவது கமெண்ட்ரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க sachin tendulkar, சுனில் கவாஸ்கர்லாம் எந்திரிச்சு சல்யூட் பண்ணாங்க. தன்னறியாமல் பேட் கமின்ஸும் சல்யூட் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா ரெண்டு பேரும் SRHல ஒரே டீம் தானே. அதாவது அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, பேட் கமின்ஸ் இந்த மாதிரி ஒரு பிளேயரோட SRH டீமில் விளையாடுறது எனக்கு தாங்க பெருமை அப்படின்னு பேட் கமின்ஸ் என்கரேஜ் பண்ணியிருக்காருங்க நிதிஷ் ரெட்டியை. வேற லெவல், நான் சொல்ல வார்த்தையே இல்லை. கூஸ் பம்பில் இருக்காங்க இன்ன வரை எல்லாருமே. ஓகேவா, அண்டர் ப்ரெஷர் கேமுங்க. அதாவது நம்ம தான் தோற்றுருப்போம், தோக்க வேண்டிய மேட்சை ஜெயிக்க வச்சிருக்காரு. அண்டு இவங்க ஜெயிக்க வேண்டிய மேட்ச் ஆஸ்திரேலியா தோல்வி விளிம்பில் இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். ஓகே, உங்களுக்கு தெரியும் என்ன சுச்சுவேஷன். இன்னும் இந்தியா 116 ரன் அடிக்கணும், ஒரு விக்கெட் தாங்க இருக்கு. நாளைக்கு எப்படியும் போயிரும்னு வைங்களேன், ஒரு 100 ரன் லீடில் இருப்பாங்க ஆஸ்திரேலியா. விறுவிறு விறுவிறுன்னு நாளைக்கு நான்காவது நாள் வந்துட்டு ஒரு 400 ரன் செட் பண்ணுவாங்க. ஃபைனல் டே கொடுப்பாங்க. ஃபைனல் டே இங்கே தான் இவங்க 4 பேரும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, Sunil Gavaskar and Sachin Tendulkar, same time MS Dhoni, Virender Sehwag. அதாவது இந்த மேட்சை ஜெயிச்சாதான் நம்ம உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வந்துட்டு உள்ளே போக முடியும். ஓகேவா, இதை கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி அதிரடி பேட்டர் தொடக்க வீரராக இறங்கணும். அப்போ தான் வந்துட்டு அந்த 400 ரன்னை வந்துட்டு ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா இவர் வந்துட்டு குண்டக்க மண்டக்க அடிக்க மாட்டார், அதிரடி பேட்ஸ்மேன் தான். ஆனால் நிதானம் தெளிவு இவர்கிட்ட இருக்குங்க. மேட்சை எப்படி எடுத்துக்கொண்டு போகணும், எந்த பால் அடிக்கணும், எந்த பால் அடிக்கக்கூடாது, எல்லா திறனும் இவர்கிட்ட இருக்குது. அதிபுத்திசாலித்தனமாக இருக்கிறார் என்றும் நம்ம MS dhoni என்ன பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. அந்த அதிபுத்திசாலித்தனம் இருந்தால் தான் இந்த மாதிரியெல்லாம் சர்வே பண்ண முடியும்.
இவர் வந்துட்டு தொடக்க வீரராக இறங்கினா டெஃபினட்டாக இந்த டெஸ்ட் வின் பண்ணிடலாம். ஏன்னா வின் பண்ணால் தான் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியும், ட்ரா பண்ணால் போக முடியாது. இந்த வீரனை இறக்கி விடுங்க, நம்ம இந்த போர்க்களத்தில் ஜெயிச்சிடலாம். அண்ட் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனலும் இந்தியா பக்கம் திரும்பிடும் இந்த வீரனால் என்று இவங்க அனைவருமே அவங்களோட ஆலோசனையை கொடுத்துருக்காங்க. இந்த ஆலோசனையை தான் ரோஹித் சர்மா இரண்டாவது இன்னிங்ஸில் எக்ஸிக்யூட் பண்ண போகிறார் என்றும் ஒரு வேற லெவல் அப்டேட் வந்திருக்குங்க.